பாவ அறிக்கையும் மன்றாட்டும். பாவ அறிக்கை. மல்கியா இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள், ஆனாலும் எதினாலே அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்கிறீர்கள். பொல்லாப்பை செய்கிறவன் எவனும் கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்றும் அப்படிப்பட்டவர்கள் பேரில் அவர் பிரியமாயிருக்கிறார் என்றும் நியாயந்தீர்க்கிற தேவன் எங்கே என்றும் நீங்கள் சொல்லுகிறதுனாலேயே. ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இந்த இந்த வார்த்தை, இந்த வசனம் நமக்கு எதனால் உரைக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? யாரெல்லாம் தேவனை சரியாக புரிந்து கொள்ளாமல், தேவனோடு சரியான விதத்திலே ஐக்கியம் வைக்காமல் அவிசுவாசிகளாய் இருக்கிறார்களோ, தங்களுக்குள்ளே பாவம் உள்ளவர்களாக, பாவம் என்பது இச்சையான காரியங்கள் மாத்திரமல்ல, தேவனுக்கு பிடிக்காத துர்சுபாவங்களும் பாவம்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இப்படிப்பட்ட சுபாவங்களை உடையவர்களாய் இருக்கிறபடியினாலே அவரை சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் இப்படிப்பட்ட வார்த்தைகளை, இந்த வசனம் எதை காட்டுகிறது? முறுமுறுப்பை காட்டுகிறது. முறுமுறுக்கிறது தேவனுக்கு அருவருப்பாகவும் கோபமூட்டுவதாகவும் இருக்கிறது. ஏன் இதை ஆண்டவர் சொல்லுகிறார்? அவர் அவர் எல்லாவற்றையும் படைத்தவர் என்று தெரிந்தும், அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை என்று தெரிந்தும், துணிகரமாய் தங்கள் வாழ்க்கையிலே நன்மை நடக்காதபடியினாலே இப்படி பேசுகிறார்கள். அதை குறித்து ஆண்டவர் மிகவும் எரிச்சல் அடைகிறார். பிரியமானவர்களே, நாம் ஒருவேளை இப்படி தேவனை துக்கப்படுத்தி இருந்தால் இப்பொழுது பாவ அறிக்கை செய்து தேவ இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம். ஆண்டவரே, எங்கள் மேல் தயவாய் இரக்கமாய் இருக்கிறவரே, எத்தனை முறை இடறினாலும் அத்தனை முறையும் எங்களை மன்னித்து ஏற்று நடத்துகிற ராஜாதி ராஜாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் எங்களுக்கு ஆண்டவரே இப்படிப்பட்ட துன்மார்க்கமான வார்த்தைகளை பேசி உம்மை துக்கப்படுத்தி ஆண்டவரே உம்முடைய கோபத்துக்கு ஆளானோம், உம்மை எரிச்சல் மூட்டினதற்காக எங்களை தயவாய் மன்னியும் ஆண்டவரே. இனி நாங்கள் அப்படி துன்மார்க்கமாய் பேசாதபடிக்கு எங்கள் வாய்க்கு காவல் வையும், எங்கள் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும் என்று கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் பேசின எல்லா வார்த்தைக்காகவும் ஆண்டவரே தயவாய் எங்களை மன்னியும், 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 மன்னியும் ஆண்டவரே, மன்னியும் ஆண்டவரே, எங்களை மன்னியும் ராஜா, மன்னியும் ஆண்டவரே, உம்மை கெஞ்சுகிறோம் ராஜா. இனி அப்படிப்பட்ட முறுமுறுப்பான வார்த்தை பேசாதபடி ஆண்டவரே எங்களை முழுமையான உம்முடைய ரட்சிப்பின் பாதையிலே நடத்தும்படியாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். தேவ இரக்கமும் தயவும் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். God bless you.